அனைவருக்கும் எனது அன்பான வணக்கத்தை தெரிவித்துக் கொள்கிறேன் ஒரு ஊரில் ஒரு விறகு வெட்டி இருந்தான் அவன் நாள்தோறும் ஊர் எல்லையில் இருந்து காட்டிற்கு சென்று விறகுகளை வெட்டி அவற்றை ஊர் மக்களிடம் விற்று பிழைப்பு நடத்தி வந்தான் ஒரு நாள் அவன் வழக்கமாக விறகு வெட்டி கொண்டிருந்தான் அப்பொழுது அவனுக்கு களைப்பு ஏற்பட்டது அங்கிருந்து ஒரு மரத்தின் நிழலில் படுத்தான் அந்த மரமானது நினைப்பதையெல்லாம் கொடுக்கும் மந்திர மரமாகும் இந்த விஷயம் அவனுக்கு தெரியாது அப்பொழுது தென்றல் காற்று சில்லென்று வீசியது அது அவனுக்கு சுகமாக இருந்தது இம்மாதிரியான நேரத்தில் ஒரு பஞ்சு மெத்தை இருந்தால் எவ்வளவு நலமாக இருக்கும் என்று அவன் மனதில் நினைத்தான் என்ன ஆச்சரியம் அடுத்த கணமே அவன் அருகில் ஒரு கட்டிலும் அதில் பஞ்சு மெத்தையும் வந்து சேர்ந்தது விறகு வெட்டிக்கு மகிழ்ச்சி தாங்க முடியவில்லை உடனே அவன் அதில் படுத்தான் நாள் முழுவதும் கடினமாக ஒழித்ததால் அவனுக்கு உடம்பெல்லாம் வலித்தது இந்த சமயத்தில் முதுகு கை கால் இதையெல்லாம் பிடித்துவிட இளம்பெண் உறுத்தி இருந்தால் எவ்வளவு நன்றாக இருக்கும் என்று மனதில் எண்ணினான் என்ன அதிசயம் அடுத்த கணம் அங்கு ஒரு இளம் தோன்றி அவனுடைய கை கால்களை பிடித்து விட்டுக் கொண்டிருந்தால் விறகு வெட்டிக்கு ஒன்றுமே புரியவில்லை அவன் மகிழ்ச்சி வெள்ளத்தில் மிதந்தான் அவன் ஆச்சரியப்பட்டான் நினைப்பதெல்லாம் நடக்கின்றதே இவ்வளவு சுகங்கள் இருந்தும் வயிற்றுக்கு உணவில்லாமல் பட்டினியாக இருக்கிறோமே இப்பொழுது ஆறு சுவை உணவிருந்தால் எவ்வளவு நலமாக இருக்கும் என்று எண்ணினான் இப்படி நினைத்த மறுகணமே தங்கத்தட்டில் அறு சுவை உணவு வந்தது பல வகை உணவுகள் வந்தன விறகு வெட்டி அனைத்தையும் வயிறார உண்டான் உண்டமயக்கம் தொண்டனுக்கு உண்டு என்ற பழமொழிக்கு ஏற்ப விறகு வெட்டிக்கு உறக்கம் வந்தது உறக்கம் வந்ததும் படுத்தான் இப்பொழுது அவன் மனதில் திடீரென்று ஒரு பயம் தோன்றியது நாம் காட்டில் தனியாக அல்லவா இருக்கிறோம் இப்பொழுது ஒரு சிங்கம் ஒன்று நம் முன் வந்து நம்மை கொன்றுவிட்டால் விட்டால் என்னவாகும் என்று நினைத்தான் மறுகணமே அவன் முன்னால் ஒரு சிங்கம் தோன்றி அவனை கொன்றுவிட்டது நீதி என்னவென்றால் நம் எண்ணப்படிதான் நம் வாழ்க்கை அமையும் நாம் உயர்ந்தவற்றை நல்லதை எண்ணினால் நம் வாழ்க்கை நல்லதாகவே அமையும் தவறான எண்ணங்களை எண்ணினால் நம் வாழ்க்கை துன்பம் நிறைந்ததாக இருக்கும் நன்றி